கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார். அதுபோல அவர் வழியாக நாம் மிகுதியான ஆறுதல் பெறுகிறோம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் ஐந்து. இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் குருக்களின் பாதுகாவலான தூய ஜான் மரிய வியானியின் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய இறைவாசகங்கள் வழியாக நாம் உடைந்த ஊழியர்கள் என்ற மைய பொருளை பற்றி தியானிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைய இறைவாசகங்களில் வரும் மோசேயும் இயேசுவும் மக்களுக்கு அளிக்கும் விண்ணக உணவினால் அவர்கள் சந்திக்கும் இடர்பாடுகளையும் உலக சோதனைகளையும் குறித்து இன்னும் ஆழமாக தியானிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். முதலாவதாக, மோசே வழியாக இறைவன் அளித்த மன்னா அதை உண்டதால் இஸ்ரேல் மக்கள் சலித்து போய் மோசேயிடம் முறுமுறுப்பதை நாம் காண்கின்றோம். இவ்வேளையில் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவராகிய இறைவன் மோசே வழியாக தங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளையும் மறந்து முறுமுறுப்பதை நாம் காண்கின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு கிறிஸ்து தன்னிடம் உள்ள ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்காக ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை பலுக செய்து அதை அவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கின்றார். ஆனால் காலங்கள் நகர மூன்று வருடங்கள் கடந்து போக அதே இயேசுவை, தங்களுக்கு அப்பம் அளித்த அதே இயேசுவை, தங்களை அரசராக்க முடிவு செய்த அதே இயேசுவை அவர்கள் சிலுவை மரணத்திற்குட்படுத்துகின்றார்கள். இரண்டாவதாக, ஏசாயா இறைவாக்கினர் அதிகாரம் ஐம்பத்தி மூன்று ஒன்பதாம் வசனத்தில், வன்செயல் எதுவும் அவர் செய்ததில்லை, வஞ்சனம் எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை, ஆயினும் தீயவரிடையே அவருக்கு கல்லறை அமைத்தனர் என்பதற்கு ஏற்ப, அவருடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப மோசேயை வாயின் வார்த்தையால் அவர்கள் சாகடித்து கல்லறைக்குள் புகுத்தினார்கள். ஆனால் மானிட மகன் இயேசுவுக்கோ உண்மையாகவே சிலுவை மரணம் அளித்து அவரை கையளித்து அவரை துன்பப்படுத்தி மிக கொடுமையான விதத்தில் அவரை கல்லறை அடக்கம் செய்தனர். மூன்றாவது கருத்தாக, இரண்டு பேருடைய ஒப்புமைகளில் ஏலி ஏலி லேமா சபக்தானி என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் இறை வானக தந்தையை நோக்கி, என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று மனதுருக உடல் வலியும் உள்ள வலியும் மிகுதியாக சேர அழுது கேட்பதை நாம் காண்கின்றோம். அதுபோல இன்றைய இறைவாசகத்தில் மோசேயும், உம் அடியானுக்கு ஏன் இந்த கேடு, நீர் எனக்கு கருணை காட்டாதது ஏன், இவ்வாறாக அவர் புலம்புவதை நாம் காண்கின்றோம்.
ஆனால் இவ்வளவு இன்னல்கள் அவர்கள் சந்தித்த பிறகும் கடவுள் மேல் அவர்கள் கொண்ட நம்பிக்கையை அவர்கள் இழக்கவில்லை. அன்பார்ந்தவர்களே, மோசே இறைவாக்கினர்கள் அனைவரிலும் தலையாய இறைவாக்கினராக திகழ்கின்றார். மானிட மகன் இயேசுவோ ஒரு சாட்சிய வாழ்வு வாழ்ந்தார். இவர்களுடைய மறைபொருளான ஒரு எடுத்துக்காட்டாக அன்றே ஆண்டவர் மோசேவுக்கு வாக்களிக்கின்றார். கூடாரங்கள் படர்ந்து போக இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய வயிறும் மூக்கும் திகட்டும் அளவுக்கு இறைச்சியை ஆண்டவர் மாறி என பொழிகின்றார். அதே போல இயேசுவின் வழியாக பாவத்திலிருந்து நாம் அனைவரும் விடுதலை பெற ஆண்டவர் தன்னுடைய மா வானத்தை பொழிந்து அருள் மழையை பொழிய செய்கின்றார். இது அந்த அருள்மழை எவ்வளவு அதிகமாய் இருந்ததென்றால் தேவாலய திரைச்சீலை கிழிந்தது, நிலநடுக்கம் ஏற்பட்டது, மரித்தோர் அனைவரும் உயிர்த்தெழுந்து நடந்தனர். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருக்காக பணி செய்யும் நாம் துன்பங்களை ஏற்க அழைக்கப்பட்டுள்ளோம். நாம் உடைக்கப்பட்ட பாத்திரங்களாக வாழ அழைக்கப்பட்டுள்ளோம். பவுலடியார் கூறுவது போல குயவன் கையில் இருக்கும் களிமண் போல நாம் உள்ளோம். நாம் மிகவும் மிருதுவானவர்கள், எளிதில் உடையக்கூடியவர்கள். ஆனால் ஆண்டவர் நினைத்தார் என்றால் நம்மில் சிறந்த கருவிகளாக பயன்படுத்த முடியும். அன்பார்ந்தவர்களே, தூய அவிலா தெரேசா கூறுவது போல, ஒரு குருவானவரிடம் நீங்கள் குறை கண்டுபிடித்தால் அவருக்காக இரு மடங்கு ஜெபிக்க நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று கூறுகிறாள். நாம் குருவானவர்களை எவ்வாறாக கண்ணோக்குகின்றோம்? இறைவனுடைய பணி செய்ய அழைக்கப்பட்டுள்ள குருவானவர்களையும் அருட்சகோதரிகளையும் அருட்சகோதரர்களையும் மற்ற அனைவரையும் நாம் எவ்வாறாக கருதுகின்றோம் என்பதை இந்நாளில் நாம் சிந்திப்போம். தூய ஜான் மரி வியானியின் திருவிழாவை நாம் நினைவு கூறுகின்ற இந்த வேளையில் அவருடைய பரிந்துரையை நாடி ஆண்டவரிடம் அவருக்காக பணியாற்றுகின்ற அடைந்த அனைத்து களிமண்களான கருவிகளையும் அவர் பாதம் சமர்ப்பித்து ஆண்டவர் அவர்களில் அவருடைய அருளை மாரியென பொழிய செய்யுமாறு இன்று ஜெபிப்போம். ஆமென்.